எபிரேயர் பன்னிரண்டு பதினைந்து சொல்லுகின்றது, உங்களுள் எவரும் கடவுளின் அருளை இழந்து விடாமல் இருக்க பார்த்து கொள்ளுங்கள் என்று. விண்ணுலகில் உறையும் எங்கள் வானகத் தந்தையே, உமது நேச பிள்ளைகளாகிய நாங்கள் உமது தெய்வீக பராமரிப்புக்கு நன்றி கூறும் விதமாக வான்னோக்கி கண்களை உயர்த்துகின்றோம். நன்றியால் பெருகும் கண்ணீர் துளியோடு உமக்கு புகழ் சாற்றுகின்றோம். தூய வளனாருக்கு ஒப்புக் கொடுக்கப்பட்ட புதன்கிழமையாம் இன்று இயேசுவின் வளர்ப்பு தந்தையாய் திருக்குடும்பத்தை கண்ணும் கருத்துமாய் காத்து நின்ற அவரைப் போலவே குடும்ப தலைமையை ஏற்று வழிநடத்துகின்ற எமது இல்லத் தலைவர்களுக்காக நாங்கள் இன்று சிறப்பாக ஜெபிக்க ஆசிக்கின்றோம். பிள்ளைகளின் எதிர்காலம் குறித்த கவலை, பொருளாதார பிரச்சனைகள், கடன் தொல்லைகள், உறவுகளின் சுயநலமான செயல்பாடுகள், இயலாமை, கண்ணீர் இவைகளுக்கு மத்தியிலும் குடும்பத்தை தாங்கி வழிநடத்தும் அவர்களுக்கு உமது ஆசீரை அபரிவிதமாக தாரும். அழுத்துகின்ற இத்தகைய கவலைகளால் குடிப்பழக்கத்திற்கு ஆளாகி விடாதபடி இவர்களுக்கு மனதிடம் தந்து காத்தருளும். மாந்திரீகம், பில்லி சூனியம் போன்ற குறுக்கு வழிகளை அவர்கள் ஒருபோதும் தம் பிரச்சனைகளுக்கு வடிகாலாக எடுத்துக்கொள்ளாதபடி அவர்களை நீரே தற்காரும். பிள்ளைகளை ஒருபோதும் அவர்கள் வன்மையாக அல்ல, தன்மையாகவே வழிநடத்த அவர்களுக்கு பக்குவத்தை தாரும். அவர்களுக்கும் நல்ல ஆரோக்கியத்தையும் அவர்களின் உண்மை உழைப்பிற்கு ஏற்ப நல்ல பலனையும் தாரும். பரிவோடு கேட்கிறோம், கனிவோடு ஜெபம் கேளும் எங்கள் அன்பின் தகப்பனே, ஆமென்.